என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ பேசும் வார்த்தைகளையும் செய்யும் காரியங்களையும் கவனமாக செய்ய வேண்டும். நீ ஒன்று நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரித்தான் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்பது இல்லை. என்றைக்கும் பேசுவதற்கு முன்னர் கவனமாக யோசித்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையின் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். உன் சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது குழந்தையே. அதனால் தான் சொல்கின்றேன், பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பேசு. உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம், ஆனால் அதை சகித்து போக சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில் தான் லட்சியங்களும் பாதைகளுமே தவிர லட்சியங்களில் பாதைகள் வாழ்க்கையாகாது குழந்தையே. வாழ்வதற்கான தேடல் தான் இந்த குறிக்கோள் ஓட்டம் எல்லாம். இதைத்தான் வாழ்க்கை என்று என் பிள்ளைகள் நீங்கள் எண்ணுகின்றீர்கள். ஆத்மாவை காயப்படுத்தும் எந்த உரிமையும் மற்றொரு ஆத்மாவிற்கு இவ்வுலகில் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் உன் ஆத்மாவை காயப்படுவதற்கு காரணமான அனைத்தையும் நான் எப்படி பந்தாடுகின்றேன் என்பதை மட்டும் பார். இனிமேலாவது எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து முடிவு செய். பிறப்பதற்கு உன் அனுமதியை கேட்டு நான் உன்னை பிறக்க செய்யவில்லை குழந்தையே. இறப்பு என்பதும் அப்படித்தான். நீயாக எதையும் எந்த முடிவுக்கும் வராதே. தாமதமானாலும் காலம் நியாயத்தை கொடுக்கும். அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் உன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும் தங்கமே. காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக்கொண்டே போராடு. நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாக சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நிச்சயமாக நிம்மதியான வாழ்வை பெறுவாய். உன் பிரார்த்தனையை என்னிடம் நேரடியாக சொல். நாம் இருவர் இடையே பிரதிநிதி தேவையில்லை குழந்தையே. உன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நல்லதை செய்ய நான் இருக்கின்றேன் உனக்காக. நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன் குழந்தையே. உன்னை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. கலங்காமல் தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். பொய்யை எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டாலும் அதை இன்றே விட்டுவிடு. உண்மையை ஒருவரும் ஏற்காவிட்டாலும் அதனை என்றும் விட்டுவிடாதே. தவறான வழியை எத்தனை பேர் விரும்பினாலும் அதில் தொடர்ந்து செல்லாதே. சரியான வழியை எவரும் விரும்பாவிட்டாலும் அதில் என்றும் தொடர்ந்து செல்.
தீய உறவுகளால் ஏராளமான நன்மை வந்தாலும் அவற்றில் தொடராதே. நல்ல உறவுகளால் ஒரு நன்மையும் நடக்காவிட்டாலும் அவற்றை ஒருபோதும் விட்டு விடாதே. இன்றும் நான் உயிரோடு தான் இருக்கின்றேன். என்னை உறுதியாக நம்பு குழந்தையே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். சிலதை மறந்துவிடு, நிம்மதியாக இருக்கலாம் என்கின்றது மூளை. அதை மறக்க சொன்னதை திரும்ப ஞாபகப்படுத்துவதே இந்த மனதிற்கு வேலை. எதையும் தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்காதே. இந்த Sai அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். விரைவில் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும். நீ நீயாக இரு குழந்தையே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழும் போது, வீழும் போதும், அழும் போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயந்து விடாதே. நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது குழந்தையே. நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். யாருடனும் உன்னை ஒப்பிடாதே. அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. பணிவாக இருக்கலாம், ஆனால் யாருக்கும் பயந்துத்தான் இருக்கக்கூடாது. நல்லவனாக வாழலாம், யாரையும் நம்பித்தான் வாழக்கூடாது. துன்பம் செய்யாமல் ஒருவர் உங்களை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உங்களை பற்றி நியாயப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். வேண்டும் வேண்டாம் என்ற நிலையை அகற்றி பாரபட்சம் இல்லாமல் பலன் எதிர்நோக்காமல் அனைவரையும் இன்பமுடன் வாழ்த்தும் விழிப்புணர்வு செயல் நம்மிடமே உள்ளது. எந்த குறையும் உங்கள் செயலின் பதிவே என்று உணர்ந்து ஏற்றுக்கொண்டு சிந்தனையாலும் அறவழியாலும் சீர் செய்ய முயலுங்கள். உங்களின் குறையை உங்களால் தீர்க்க முடியாவிடில் வேறு யாராலும் தீர்க்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. மனமே அலைத்தான், அதை அடக்க நினைப்பது கரையோரத்தில் அமர்ந்து கொண்டு கடல் அலைக்கு அடிக்கும் ஆணி போன்றது தான். எதை கொண்டு தடுத்தாலும் அது அலைப்பாய்ந்து கொண்டு தான் இருக்கும். மாறாக அதை அறிய முயற்சிப்பவர்களுக்கு அது தானாக அடங்கிக் கொள்கின்றது. ஆடம்பர செலவை அத்தியாவசிய செலவாக மாற்றாமல் முடிந்த அளவு சேமித்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் கையேந்தும் நிலை வராமல் இருக்க உணவு பிரசாதமாகின்றது, பட்டினி விரதமாகின்றது, தண்ணீர் தீர்த்தமாகின்றது, இசை கீர்த்தனையாகின்றது, இதயம் கோவிலாகின்றது, செயல் சேவையாகின்றது, பயணம் யாத்திரையாகின்றது. மனிதன் புனிதனாகின்றான் கடவுளை சேரும் போது. பொய்யை சொல்லி 1000 உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனி மரமாகவே இருப்பது எவ்வளவோ மேல் குழந்தையே. மனசாட்சி மட்டுமாவது கடைசி வரை கூட இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. நம்மை நேசிப்பவர்களுக்காக கொஞ்சம் நேரம் செலவிட வேண்டும். ஏனெனில் ஒரு நாள் நமக்கு நேரம் இருக்கும்போது அவர்கள் நம் அருகில் இல்லாமல் கூட போகலாம். அன்பு குழந்தையே, பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. படிப்படியாக முயற்சி செய். வழித்துணையாக உன் Sai நான் வருவேன். ஆத்ம நிவர்த்தி அது. உன்னை நீ அறிதலே. உன்னை நீ அறிய அறிய ஊழ்வினையும் அகலும். யாருக்காக நீ பாவம் பரிதாபம் பார்க்கின்றாயோ அவர்களாலேயே நீ முதலில் அவமானப்படுத்தப்படுகின்றாய். உன்னை தூக்கி எறிந்து விட்டார்களே என கலங்காதே. நீ தூக்கி எறிய கல் இல்லை தங்கமே. வைரம் என்பதை தூக்கி எறிந்தவர்கள் பார்க்கின்ற அளவிற்கு உன்னை இந்த Sai பிரகாசிக்க செய்வேன். கலங்காதே. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என வருந்தாதே. நீ கூறும் நல்வார்த்தைகளை செவி சாய்க்காமல் இருப்பவர்களுக்கே இழப்பு என உணரும் காலம் கண்டிப்பாக வரும். வாடி வருவோர்க்கு வலிமையை தந்து படுகின்ற துன்பங்கள் பறந்திட செய்து ஈடில்லா செல்வங்கள் இல்லத்தில் சேர்த்து பெரும் புகழ் தேடி தந்து நான் உன்னை வாழ வைப்பேன். என் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள். நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ அனுபவிப்பாய். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் Sai நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். கவலைகளும் கண்ணீரும் உனக்கு நிரந்தரம் இல்லை. நீ நினைக்கும் கடவுள் மட்டுமே உனக்கு என்றும் நிரந்தரம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழும் போதும், வீழும் போதும், அழும் போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயந்து விடாதே. நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது தங்கமே. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறி பாருங்கள். அதைவிட புண்ணிய காரியம் உலகில் ஏதும் இல்லை. அன்பு குழந்தையே, நானே உன் வாழ்வின் அனைத்திற்கும் பொறுப்பாவேன். நான் ஒன்றுமே செய்யவில்லை, எல்லாவற்றையும் என் saiappa செய்கின்றார் என்ற உறுதியான உணர்வு கொண்டவன் எந்த இடத்திலும் தவறு செய்ய வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவன் எல்லா இடத்திலும் என்னையே காண்பான். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நாம் பலவீனத்தை மட்டும் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். துன்பம் மனக்கவலை வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடந்து போனவைகளை பற்றி கவலை கொள்ளாதே.
இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்தித்துக் கொள். துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன் தங்கமே. தேவைகள் முடிந்ததும் தேராக இருந்தாலும் வீதியில் தான் நிற்க வேண்டும். எனது மாய வித்தை இதோ ஆரம்பமாக போகின்றது உன் வாழ்க்கையில். இனிதான் ஆட்டம் களை கட்டப் போகின்றது. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைப்பேன் தங்கமே. கலங்காதே, உன் சாயப்பா என்று உனக்கு துணையிருப்பேன். என்னை நாடி வந்தால் நான் உன்னை தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். சோதனை காலத்தில் சற்று பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நான் தரப்போகின்றேன். நிலைமைகள் சரி செய்யப்படுகின்றது. மிக விரைவில் மாற்றங்கள் வரும். என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்காது குழந்தையே. உங்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய்யுங்கள். அதுவே உங்களை சந்தோஷமுடையவராக மாற்றும். அன்பு மட்டுமே நம்மிடம் உள்ள அழியா சொத்து. நிறையோடு குறையும் ஏற்றுக்கொண்டு வாழும் அன்பான இதயமே இறைவனுக்கு நெருக்கமானது. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் நம் வாழ்வை அனுபவித்து வாழ. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணம் தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா பெரிய காரணம் கிடைத்துவிடப் போகின்றது? உங்கள் வலிமையை நீங்கள் சோதிக்க விரும்பினால் உங்களிடம் இருக்கும் மன்னிக்கும் திறனை அளவிட்டு பாருங்கள். பிறர் குற்றங்களை மறப்பதும் மன்னிப்பதும் மனிதனின் மகத்துவம். மலரை மட்டும் ரசிப்பதை விட்டுவிட்டு முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள். வலிகளும் பழகி போகும். எதிரியை ஜெயிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் நீ ஏந்த வேண்டிய ஒற்றை ஆயுதம் புன்னகை மட்டுமே. எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலும் எப்போதும் சந்தோஷமாய் இருக்கின்றானே என்கின்ற நினைவே அவனை கொன்றுவிடும் குழந்தையே. நீ துன்பக் கடலில் வாடும் போது யாருடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். கலங்காதே, உன் தந்தை நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன் குழந்தையே. கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயத்தை செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். சாயி என்கின்ற அன்பு செல்வத்தை உன்னை நீ மறந்து உண்மையாய் துதித்து நன்மை வருமென்று நம்பி விடாமல் நாமத்தை சொல்லு. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். முழு மனதோடு சாயியை வேண்டினால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் அப்பா நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாய் நான் மாற்றுவேன். உனக்கென ஒரு வழியை நான் அமைப்பேன். உன் சுமை அனைத்தையும் நான் சுமப்பேன்.
நீ செல்லும் வழிகளில் வழித்துணையா நீ அறியாமலேயே நான் உன்னுடன் வருவேன். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடன் கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். சந்தோஷமாக காத்திரு தங்கமே, நல்லதே நடக்கும். எவ்வளவு இருந்தாலும் எளிமையாக இரு. கர்வம் நமது தலையை அலங்கரிக்காது, மாறாக பாரத்தை கொடுத்து நம்மை பலவீனப்படுத்தும். எது ஒன்றும் இல்லாமல் போனாலும் அதை பற்றி கவலைப்படாதே. தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு எதையும் தந்துவிடாது குழந்தையே. மாறாக வாழ்நாள் முழுவதும் தோல்வியை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும். எப்போதும் இந்த சாகியை நம்பு. என் பாதங்கள் மீது நம்பிக்கை வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமப்பேன் குழந்தையே. நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதே. உங்களுடனேயே இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதீர்கள். உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல் குழந்தையே. நான் ஒருபோதும் உன்னை விட்டு அகல மாட்டேன். உன் வருங்கால துணை மேல் நம்பிக்கையோடு இரு. அவர் நீயே கதி என்று உன்னிடம் இருப்பார். உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாப்பேன். எதற்காகவும் அஞ்சாதே. நான் இருக்கின்றேன். தாங்க முடியாத கஷ்டத்தை கூட என் துணையுடன் கடந்து செல்ல முடியும் உன்னால். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம். என் தங்கமே, எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. கவலையை விடு. Sai நாமம் சொல். நான் உனக்கு துணை இருப்பேன். இன்னும் உன் நிலை இறங்கினாலும் என் saiappa இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே. உன்னை எப்படி கைவிடுவேன் தங்கமே? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. நான் உன்னை காக்க ஓடோடி வருவேன். கடவுள் எப்போதும் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு திறவுகோல்தான் கடவுள். நிழலுக்கான ஒரு வெளிச்சம், துக்கத்திற்கான ஒரு நிவாரணம் மற்றும் ஒவ்வொரு நாளைக்குமான ஒரு திட்டம். தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருகின்றேன். முடியாத ஒன்றை நடத்தி காட்டும் Sai உன் வாழ்வில் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் தெரிவு பெறும். உன் பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.